இனிதே துவங்குகிறது. முதல் நிகழ்வாக பரதநாட்டியம் செல்வி சே. சந்திரா, 8ஆம் வகுப்பு, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, புதுச்சேரியிலிருந்து வருகை புரிந்துள்ளார். அவர்கள் பரதநாட்டியமாக மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். Hello, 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 mic test. இப்போ இந்த நிகழ்வு அனைத்துமே வந்து யூடியூப்பில் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. யாராவது அந்த இது வேணும், அவங்களுக்கு தேவையான இருக்கவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறதாலும் பண்ணலாம். இது தொடர்ந்து இந்த எல்லா நிகழ்வுமே யூடியூப்பில் டெலிகாஸ்ட் ஆகுது. அனைவரும் அமைதி காத்து பரதநாட்டியம் செல்வி சே. சஞ்சனா அவர்கள் பரதநாட்டியத்தை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.